இது மக்களின் போர்க்குரல், மக்களுக்காக ஒலிக்கும் குரல்.
வயநாடு நிலச்சரிவில் உண்மையில் இன்னும் எத்தனை பேர் மண்ணிற்கு கீழ் புதைந்திருக்கிறார்கள் என்ற எண்ணிக்கை தெரியாது. கேரளாவின் ஒரு சில கிராமங்களை இந்த நிலச்சரிவு வரைபடத்திலிருந்தே நீக்கி இருக்கிறது. வயநாடு மட்டுமல்ல, கேரளாவில் உள்ள பதினான்கு மாவட்டங்களில் கடலோர மாவட்டமான ஆலப்புழாவை தவிர மீதமுள்ள பதிமூன்று மாவட்டங்கள் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகளாக வல்லுநர்கள் கருதுகின்றனர். இவ்வளவு ஏன், தமிழ்நாட்டில் இருக்கும் நீலகிரி கூட நிலச்சரிவு ஏற்படக்கூடிய முக்கிய பகுதியாக இருக்கிறது. கேரளாவுக்கு போன்ற ஒரு நிலச்சரிவு தமிழ்நாட்டிலும் ஏற்பட்டால் நிலைமை என்னவாகும்? இதை எதிர்கொள்ளும் அளவுக்கு தமிழ்நாடு தயாராக இருக்கிறதா போன்ற விவாதங்கள் எழுந்திருக்கின்றன.
ஸோ ஆக்சுவலி நீலகிரிஸ் பொறுத்த வரைக்கும் same similar terrain what we have in Wayanad. ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மோரார்லெஸ் ஒரே மாதிரியான ஒரு டெரைன் தான். ஆக்சுவலாக நீலகிரிஸ்ல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா seventy eight locations vulnerable locations district authorities வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. அதான் சொல்றேன், இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இப்போ நீலகிரிஸ் மாதிரி, அதாவது வயநாடு மாதிரி ஒரு பேரிடர் வருமா அப்படின்னா கண்டிப்பா தெரியாது, வருமானு தெரியாது. மிட்டிகேஷன் பிளான் நம்ம பண்றோம். ஸோ சம்டைம்ஸ் you know the magnitude வந்து it's beyond our control. ஆக்சுவலாக வந்து ஹேண்ட்லிங் சுச்சுவேஷன் வந்து depending upon the size of the landslides.
கேரளாவோ தமிழகமோ, வயநாடோ நீலகிரியோ, நிலச்சரிவு என்ற நிகழ்வு அங்கு வாழும் மக்களுக்கு புதிது கிடையாது. ஆயிரத்து எண்ணூறுகளிலிருந்தே தென்னிந்தியாவில் நிலச்சரிவு நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் நீலகிரியில் ஏற்பட்ட பெரும் நிலச்சரிவுகளில் பலர் உயிரிழந்தனர். ஆனால் அப்போது மக்கள் தொகை குறைவு, மேலும் அவை இயற்கையாக நிகழ்ந்த நிலச்சரிவுகள், மனித கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டிருந்தது. ஆனால் இப்போது நடக்கும் நிலச்சரிவு சம்பவங்களுக்கு காரணமாக மழையை கை காண்பித்தாலும் மனிதர்களின் பங்களிப்பும் அதில் அடங்கி இருக்கிறது என்பதுதான் நிதர்சன உண்மை.
நீங்க இந்த மேன்மேட் ஆக்டிவிட்டிஸ் நம்ம சொல்லும்போது மூணு சொல்லுவேன். ஒன்று வந்து இந்த எஸ்தட்டிக்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நிறைய பில்டிங்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. யூஸ்வலா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஹில் ஏரியா இருக்கு அப்படின்னா அந்த ஹில் ஏரியாவோட டாப்ல இருந்து பார்த்தா வேலி வியூ நமக்கு அழகா தெரியும். அதுக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி ஏரியாக்கள்ல ரெசார்ட்டை கட்டுவாங்க. ஸோ ரெசார்ட்டு இல்லை பில்டிங்ஸையோ டாப் ஆஃப் the ஹில்லில் கட்டுவாங்க. இப்ப மேல ஒரு பில்டிங் கட்டும்போது அது என்ன ஆகும், அந்த சாயிலுக்கு மேல இந்த பில்டிங்கை கட்டுறோம். அப்ப அது ஒரு வெயிட் கொடுக்கும். அந்த வெயிட் கொடுக்கும்போது ஒரு த்ரஸ்ட் இருக்கும். நம்ம ஒரு பொருளை மேல வச்சு அமுக்கும் போது என்ன ஆகும், கீழே வந்து அதனோட தன்மையை வந்து இழக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோடு போடுறது, அந்த ஸ்லோப் இருக்கு, அந்த ஸ்லோப்போட பாதியில நம்ம ரோடு போடுறதுக்காக கட் பண்றோம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஸ்லோப்பை பாதியில கட் பண்ணும்போது என்ன ஆகும், பாதிக்கு கீழே தொக்கி நிக்கிற மாதிரி தான் அது. அப்ப என்ன ஆகும், மீதி இருக்கிற பகுதி கீழே நகர்ந்து வர ஆரம்பிக்கும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையா ஓடக்கூடிய நதிகளை வந்து நம்ம வந்து டைவர்ட் பண்றது.
நான்கு நாட்கள் சேர்ந்து விடுமுறை கிடைத்தால் ஏற்காடு, ஏலகிரி, கொல்லிமலை அல்லது கொடைக்கானல் போகலாம் என்று நாம் யோசிக்க ஆரம்பித்து விடுவோம். சேலம், திண்டுக்கல், கோவை என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் நிலச்சரிவு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் மற்ற மலைப்பகுதிகளை விட நீலகிரி மட்டும் நிலச்சரிவு அபாயம் அதிகம் இருக்கும் பகுதியாக வகைப்படுத்தப்பட்டிருப்பது ஏன்?
வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து ஆக்சுவலாக ஃப்ரகைல் ஜோன் சொல்லுவோம் நாம. ஸோ அதனோட ஜியாலஜிக்கல் கண்டிஷன்ஸ் ஆக்சுவலாக இந்த மாதிரி ஏரியாக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாறைகள் வந்து ஹைலி ஜாயிண்டட் ராக்ஸாக இருக்கும். இது வந்து ஹைலி வெதர்ட் ஆகக்கூடிய, வெதர்னா வந்து ஒரு different thermal and different climatic கண்டிஷன்ல அந்த ராக் வந்து டிஸ்இன்டிகிரேட் ஆகும். ஸோ அப்படி டிஸ்இன்டிகிரேட் ஆகிற ராக் தான் வந்து அந்த பாறைகள் மேல மண்ணாக வந்து மாறுது. ஓகேங்களா? ஸோ ஒரு மலை இருக்கும், அந்த மலையிலிருந்து அரிந்து மலையிலிருந்து பிரிந்து வரக்கூடிய பாறைகள் மண் துகள்களாக மாறி அது வந்து பாறையை மூடி இருக்கும். ஸோ இப்ப வெஸ்டர்ன் காட்ஸை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம கொல்லிமலையோ மற்ற இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பாறைகளாக இருக்குமே தவிர அது மேல மண்கள் வந்து அதிகமாக இருக்காது. ஸோ இங்க எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்ஸை பொறுத்த வரைக்கும் சாயில் திக்னஸ் வந்து அதிகமா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பாறை கீழே இருக்கிற பாறை வந்து ஒரு வெதர்ட் ஜோன்னு சொல்லுவோம். அதுக்குள்ள வந்து ஈஸியா வந்து தண்ணீர் வந்து உள்ள போக முடியும் ஆக்சுவலா. ஸோ இந்த மாதிரி ஜாயின்ஸுக்குள்ள தண்ணி போகும்போது பாறைக்குள்ள மேல இருக்கிற மண்ணு வந்து வெட்டாகி ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சிக்கொள்ளி இருக்கும். தமிழ்நாடு மாதிரி ஏரியாக்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா யூஸ்வலா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நமக்கு ஒரு ரெயின் கிடைக்கும். ஆக்சுவலா நவம்பர் டிசம்பர்ல ஒரு ரெயின் வரும். அந்த ரெயின் என்ன ஆகும்னா போய் சேச்சுரேட் ஆயிடும் சாயில்ல. மறுபடியும் இந்த மாதிரி June July monsoon season start ஆகும் போது என்ன ஆகும்னா ஏற்கனவே வந்து அந்த சாயில் வந்து சேச்சுரேட் ஆகிருக்கும். அங்க வந்து மறுபடியும் வந்து மழை வரும்போது அந்த தண்ணீர் வந்து உட்புகும் போது என்ன ஆகும்னா சாயில் வந்து அதனோட ஸ்ட்ரென்த்தை வந்து இழந்துடும். ஸோ அப்போ பாறைக்கு மேல உள்ள சாயில் கெப்பாசிட்டி, கேரியிங் கெப்பாசிட்டி இல்லாதால அது வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். இதை தான் வந்து நம்ம நிலச்சரிவுன்னு சொல்றோம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாவட்ட பேரிடர் மேலாண்மை திட்டம் என்ற ஒன்று இருக்கிறது. நீலகிரிக்கு நிலச்சரிவு மேலாண்மை திட்டம் என்ற ஒன்றும் இருக்கிறது. ஆனால் நிலச்சரிவு கிட்டத்தட்ட பூகம்பம் போல, அது எப்போது எந்த அளவில் வரும் என்பதை கணிக்க முடியாது. அதனால் வருமுன் காப்போம் என்ற வழியைத்தான் இங்கு பின்பற்ற வேண்டும் என்கிறார்கள் வல்லுநர்கள்.
இயற்கை வந்து தன்னோட வேலையை அது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்பப்பெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்றோமோ கண்டிப்பா அது வந்து ஒரு ஒரு ஆக்ரோஷமான நிலையை நமக்கு வந்து திருப்பி கொடுக்கும். ஸோ அது தாங்க முடியாத போது அதுக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து பதில் சொல்லித்தான் ஆகணும். இது வந்து இயற்கையா நடக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல வந்து நம்ம மேன்மேட் டிசாஸ்டராக இருந்தாலும் சரி. ஆக்சுவலா நம்ம இப்ப எல்லாருமே என்னன்னா நீங்க கேட்கறது எல்லாமே ரெஸ்கியூ பண்ணா தாங்குவோமா, வந்தா பண்ணுவோமா, அப்படிதான் நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்னன்னா pre disaster proactive approach, instead of spending lot of money on rescue and buying instruments for rescuing operations or relief operations, spend money on risk reduction, that is hazard and vulnerability assessment, spend money on mitigation planning, spend money on preparedness.
நாம் பலரும் வயநாடு நிலச்சரிவை கண்ணால் பார்க்கவில்லை என்றாலும் இஸ்ரோவின் நேஷனல் ரிமோட் சென்சிங் சென்டர் வெளியிட்ட புகைப்படங்கள் வயநாடு நிலச்சரிவின் உக்கிரத்தை நமக்கு உணர்த்துகின்றன. சுமார் எண்பத்து ஆறாயிரம் சதுர மீட்டர் நிலம் சரிந்துள்ளது. தேசிய மாநில பேரிடர் மீட்பு படையினர், கேரள போலீசார், தீயணைப்பு படையினர் ஆகியோருடன் ராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகிய முப்படை வீரர்களும் களமிறங்கி தீவிர மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விஸ்வரூபம் எடுத்த இயற்கையை வெல்ல இவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இயற்கையை வெல்வதை விட அதையும் மதித்து
மக்களின் போர்க்குரல் சேனல் தொடர்ந்து பயணிக்க சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும், தொடர்ந்து ஷேர் செய்யவும்.